Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி தவளை அடை பண்ண போகிறேன். அதுக்கு ஊற வைக்கிறதுக்கு தேவையான பொருள், இந்த கப்பால் ஒரு கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கப்பு கடலப்பருப்பு, ஒரு கப்பு பச்சரிசி. அதுக்கு தேவையான காஞ்ச மிளகா ஒரு 15 வச்சுருக்கேன். இந்த ஒவ்வொரு கப்பாக இருக்குல்ல, நான் 4 கப்பும் சேர்த்து இதில் 4 கப்பு இட்லி அரிசி வச்சுருக்கேன். இது 4, மற்றதெல்லாம் சேர்த்து 4. ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் அரைச்சிட்டு கொஞ்சம் ஒரு 6 மணி நேரமான புளிக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் அரைச்ச அப்புறம் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு கரகரன்னு கெட்டியாக அரைச்சிக்கணும். காமிக்கிறேன், கையால் காமிக்கிறேன் மேடம். அடைக்கு தாளிக்கிறதுக்கு ஆயில் விடுறேன் இல்ப கரண்டியில். கடுகு போடுறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போடுறேன், பெருங்காயம், கருவேப்பிலை, 2 ஸ்பூன் துருவின தேங்காய் போடுறேன். பல்லு பல்லாக கூட போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது மினிமம் ஒரு 4 மணி நேரம் 6 மணி நேரமான புளிக்கட்டும், பொங்கி வரட்டும். அப்போ தான் நல்லா ரோஸ்ட்டாக செவந்து வரும் அடை. அப்புறம் நான் வாக்கும்போது காமிக்கிறேன். அடை மாவு பொங்கிட்டு தான் பார்க்கலாம். நல்லா புளிச்சு கொடுத்து நுரைச்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா புளிச்சுடுத்து இப்போ வாக்க ஆரம்பிக்கலாம். ஒரு கரண்டி ஆயில் விடுறேன். இந்த அளவு லிக்விட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஜலம் ஊற்றி.
10 நிமிஷம் மூடி வைக்கிறேன். இந்த பக்கம் 10 நிமிஷம், அந்த பக்கம் 10 நிமிஷம், 20 நிமிஷம் ஆகும். இப்போ பார்க்கலாம். ஓரம்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. இப்போ திருப்பிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுது பாருங்க. இப்போ எடுத்துடலாம். அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். அப்போ தான் உள் வரைக்கும் நல்லா ரோஸ்ட் ஆகும். வெளியிலலாம் ரோஸ்ட்டாக இருக்கும், உள்ள மாவாக இருக்கும். அப்புறம் இதுவும் அடியில் நல்லா ரோஸ்ட் ஆகிடுது பாருங்க. ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் ஆகிடுது பாருங்க. சுவையான தவளை அடை ரெடி. இதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி, வெண்ணெய் ரெண்டுமே நல்லாயிருக்கும். வெல்லம் இருந்தால் கூட போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் காம்பினேஷன். ஒன்று உடச்சி காமிக்கிறேன்.
கண்டிப்பா வந்து அதுல ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ நமக்கு தெரியும், வென்யூல ஒரு ஃபுல் மாடல் சீரிஸ் வந்து என்ஜின்ஸ் சிமிலராக தான் இருக்கு. என்ஜின்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும், 120 PS
நீங்களும் இதேமாரி இதே அளவில் போட்டு செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்ததுன்னு.
எல்லாமே நீட்டா ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க. என்னன்னா இந்தியாவில் மேனுஃபேக்சரர்ஸ் பாருங்க, டேரிங் எல்லாம் மிஸ் பண்றாங்க எல்லாருமே.